ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து 20 நீட்டு, ஆழத்தில் 8, கிராஸ் கூடை, கிராஸில் சிவன் கண் கூடை. இதுக்கு வந்து நம்ம வந்து மூடி போட போகிறோம். மூடினாக்கா இது வந்து நேராக இல்லாமல் அப்படி சைடாக பேக்கு கூடைக்கெலாம் போடுவோமே, அப்படி சைடாக போட்டு இதுக்கு நம்ம சொருவ போகிறோம். இது எப்பொழுதும் நம்ம வந்து சைடாக நம்ம எப்படி விட்டாலும் இந்த ஒயர் பத்தாமல் போயிடும். அதுக்காக நான் ஃபுல்லாகவே பின்னிட்டு இங்கே பாருங்கள், எல்லாத்தையுமே சொருவி விட்டுட்டேன். எல்லாத்தையும் சொருவி விட்டுட்டு மறுபடியும் நான் என்ன பண்ணிருக்கேன், ஒரு பக்கத்துக்கு ஒன்றரை, ஒரு பக்கத்துக்கு ஒன்றரைன்னு 3 அடி, 3 அடி ஒயரை வந்து இங்கே பாருங்கள், இந்த நாட்டு இருக்குது பாருங்கள், இந்த நாட்டுக்கும் இந்த நாட்டுக்கும் இடையில. அப்புறம் இதில் இந்த நாட்டிலேயே 2 ஒயர் வந்துருக்கும். இப்படி ஒன்று இப்படி ஒன்று வந்துருக்கு பாருங்கள். அதேமாரி நம்ம அப்படி கோத்துக்கணும். கோத்து ஒரு நாட்டு கூட விடாமல் கோத்துக்கிட்டோம்னாக்கா 3 அடி விடாமல் கோத்து இப்படி தான் பின்னிட்டு வரணும். சைடில் போக இல்லை சைடாக வேணாம், நேராக மூடி மாதிரி வரணுன்னாக்கா அதுக்கு வந்து நம்ம சுற்று ஒயர் போட்டு பின்னணும். இது நான் வந்து சுற்று ஒயர் இல்லாமல் ஒரு சைடாக இருக்கட்டும், கிராஸாக போகிற மாதிரி இருக்கட்டும், நான் பின்னிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து சுற்று ஒயர் வச்சு பின்னோம்னாக்கா நேராக வந்துடும். இப்படி நேராக வந்துடும். அது அடுத்த வீடியோவில் சுற்று ஒயர் வச்சு எப்படி பின்னுறதுன்னு பார்ப்போம். இப்போ வந்து தனியாக ஃபுல்லாக எல்லாத்தையுமே சொருவிட்டோம். சொருவிட்டு நம்ம ஜாயின் பண்ணி நம்ம மூடி ஜாயின் பண்ணி இப்படி போட போகிறோம். அதுக்கு வந்து 3 அடி வெட்டியிருக்கேன். 1 2 3, 3 அடியில் வந்து 12 ஒயர் வந்திருக்கு எனக்கு. அது எப்படி அளந்து வெட்டுறதுன்னு நான் காட்டுறேன் பாருங்கள். 3 ஒயர் வெட்டியிருக்கிறேன். இதெல்லாம் நான் வந்து சொருவி வச்சுருக்கேன். இது எப்படி சொருவுறதுன்னு காட்டுறேன். நடு சென்டரில் உங்களுக்கு ஒன்று சொருவி காட்டிட்டு அப்புறம் ஓரத்தில் சொருவுறேன். இங்கே பாருங்கள், இந்த நாட்டுக்கும் இந்த நாட்டில் நம்ம இப்படி இப்படி விட்டு நம்ம சொருவி எடுத்திருக்கோம். அதேமாரி இந்த நாட்டுக்கு போடணும். இந்த நாட்டு போடணுன்னாக்கா இங்கே பாருங்கள், இது உள்ளே போட்டு இந்த நாட்டில் ஒன்று நம்ம சொருவி இருக்கோம் பாருங்கள், அதிலே இன்னொரு இந்த ஒயரை அதிலே சொருவும். சொருவி சமமாக வச்சுக்க வேண்டியதான். சமமாக வச்சுட்டோமா. இப்போ என்ன பண்ணுறாங்க, சைடில் நம்ம வந்து போட்டு காட்டுறோம் பாருங்கள். இந்த ஓரம் பூரா சொருவிட்டோம், எல்லாத்தையுமே சொருவிட்டோம், சுத்தமாக சொருவிட்டோமா. இந்த பாருங்கள், இது வந்து இதான் மூளை. இந்த மூளைக்கு மேலே இந்த ரோஸு 1 2 3 4 5 இப்படியே கொண்டு வாங்க நேராக. இந்த இது எப்படி இருக்கோ அப்படியே நேராக கொண்டு வந்தோம்னாக்க இந்த நாட்டுக்கும் இந்த நாட்டுக்கும் அழகாக நான் சொருவி இருக்கிறேன். அதேமாரி சொருவி நான் போட்டிருக்கேன். இப்போ இதில் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த ரோஸ் இருக்கா, இந்த ரோஸ்லேருந்து 1 2 3 நேராக 5 6 7 8 9 10, இது 11 வந்திருக்கு எனக்கு. இந்த இடத்துல நம்ம வந்து இந்த லூப்புக்கும் இந்த லூப்புக்கும் நம்ம போடுறோம். பாருங்க, இதுக்கு வந்து 7.5 தான் வெட்டியிருக்கிறேன். இந்த லூப்பில் போட்டு இந்த லூப்பில் சரி. சிவன் கண்ணாக இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது சொருவை. அதுவும் இல்லாமல் நான் தள்ளி வச்சு சொருவுறேன். 3 அடி, 3 அடினா ஒரு பக்கத்துக்கு 1.5 1.5. இந்த ஒயரையும் நான் உங்களுக்கு சொருவி காட்டிடுறேன். இப்போ இந்த நாட்டில் நம்ம சொருகணும். இந்த இதுக்கும் இந்த இதுக்கும் இடையில இப்படி போட்டால் தான் உங்களுக்கு நெருக்க வரும், கரெக்டாகவும் வரும். நேர் குடைக்குன்னா அதிலே நம்ம அளந்து நம்ம போடுவோம். நான் பெரிய பேக்கு குடைக்கலாம், மூடி போட்ட குடைக்கலாம் நான் அதிலே அளந்து தான் போட்டு உங்களுக்கு காட்டியிருக்கேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க. வெட்டி வெட்டி ஒயரில் நான் போட்டிருக்கேன், அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இது கிராஸ் குடையில் வந்து எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு ஒயர் பத்தாமல் போயிடும். அதுக்காக தான் நான் இப்படி கோத்துருக்கேன். 3 அடி எடுத்திருக்கேன். இதிலே வந்து ஒயர் வந்து சுற்று ஒயர் வச்சு பின்னுற கூட வந்து அதுக்கு எவ்வளோ அளவு வேணுங்கிறத அடுத்த கூடையில் நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாரு, இதில் வந்து மொதல் நம்ம எடுத்து என்ன பண்ணுறோம், நார்மல் நாட்டு தான் போடுறோம். அப்படி நெருக்க போட்டுக்கோங்க, காவு மாதிரி வந்துடும். இங்கே பாருங்க, காவு மாதிரி வந்துட்டா. இப்போ இது ரெண்டையும் எடுத்து அடுத்தது இது ரெண்டையும் ஒட்டி போட்டுக்கோங்க. இந்த காவு மாதிரி வர்றது வந்து ஒட்டி போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் லூஸ் விட வேணாம் பாருங்க, லூஸ் இல்லாமல் அப்படியே கரெக்டாக ஒட்டி போட்டுருக்கோம் பாருங்க. அதேமாரி மொதல் வந்து ஒரு வரிசையில் நம்ம வந்து நார்மல் நாட்டு போட்டுப்போம். போட்டுக்கிட்டு தான் நம்ம வந்து சிவன் கன்று போடணும். ஏன்னா இதை வந்து உடனே சிவன் கன்று போட்டோம்னா ஒயர் முன்ன பின்ன வந்துடும். எடுத்தோடனே நார்மல் நாட்டு போட்டுக்கணும். இப்போ வந்து உங்களுக்கு 4 நாட்டு போட்டு காட்டியிருக்கேன். இதில் வந்து இப்போ சிவன் கன்று போட போகிறோம். இந்த ஒயரை அமுக்கிக்கிட்டு இந்த ஒயரை எடுத்துக்கிட்டு வச்சு இதை அப்படி சுற்றி அடுத்தது இந்த 2 ஒயர், இதில் இன்னும் 2 ஒயரு நடு சென்டரில் கொஞ்சம் ஒயரு நான் சொருகணும். சொருவிட்டு இதேமாரி ஒரு வருஷம் போட்டுட்டு மறு வருஷம் நார்மல் நாட்டு தான் நம்ம போடணும். இப்போ இது நார்மல் நாட்டு போட்டுட்டு மேலே வந்து சிவன் கன்று உங்களுக்கு நான் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். அடுத்தது நார்மல் நாட்டு இப்படி போட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா கிராஸாக வந்துடும்.
கிராஸாக வந்தாலும் ஒரு 5லேயோ 3லேயோ நம்ம நிப்பாட்டி அதில் நம்ம லாக்கு மேக்னெட் பட்டன் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம காது போட்டுக்கணும். நேர் வரிசையிலும் இதில் வந்து எவ்வளோ ஒயரு வெட்டுறதுன்னு அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த பாருங்க, இப்படி தான் ஒரு இது நான் ஃபுல்லாக போட்டுக்கிட்டு அடுத்த வருஷம் ஒரு வருஷம் போட்டு உங்களுக்கு காட்டுறேன். வச்சுங்க பாருங்க, இது ஒன்று வந்து மேலே தான் இருக்கும். இப்படி அப்படியே அழகாக மூடி மாதிரி பட்டமாக வந்துடும். இந்த இடத்துல வந்து நான் சொன்ன மாதிரி 5லேயோ 3லேயோ நிப்பாட்டிக்க வேண்டியதான். நிப்பாட்டி லாக் போட்டுற வேண்டியதான். இங்கே பாருங்க, அது வந்து நார்மல் நட்டு, அப்புறம் சிவன் கண்ணு, அப்புறம் நார்மல் நட்டு, இப்போ வந்து சிவன் கண்ணு, இப்படியே போட்டுக்கிட்டே வர வேண்டியதான். ஒரு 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 சைடில் ஒன்று ஒன்று குறைஞ்சி வரும். கரெக்டாக 3லேயோ 5லேயோ நிப்பாட்டிக்கோங்க. நிப்பாட்டி பட்டன் போட்டுற வேண்டியதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கமெண்டெல்லாம் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். அடுத்தது நார்மல் நட்டு இப்படி பின்னிக்கிட்டு வர வேண்டியதாங்க. பின்னியாக சுத்தமாக பின்னிக்கிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், எனக்கு வந்து அடியில் வந்து நம்ம 8 பின்னி இருக்கிறோம். 8 பின்னி இருக்கோமா? இப்போ வந்து 1 2 3 4 5 7 8 9 10. இது வந்து 10 வந்து இது மடங்கலை, அதனால் 9 வருஷம் வச்சுக்கலாம். இது இதுலேயே இருக்குது, மடங்கி வரல. நம்ம பிட்டா பின்னனால இதில் அப்படியே கரெக்டாக அப்படியே உட்காந்த மாதிரி இருக்குது. இப்போ வந்து 9 வருஷம் நம்ம பின்னிருக்கிறோம். 10 1 2 3 4 5 6 7 8 9 10 9ன்னு வச்சுக்கோங்க. இதுதான் மடங்கல் அப்படியே இருக்கா, அப்படியே கட்டமாக இருக்குது அழகா. இப்போ வந்து என்ன பண்ணோன்னா பின்னிட்டோம். இந்த இடத்துல வந்து நான் ஒன்று கூட சேர்த்துருக்கேன் ஒரு வயிறு. அதேமாரி இந்த இடத்துல ஒரு வயிறு கூட சேர்த்துருக்கேன். இது வந்து நம்ம லாக்கு தான் போடணும். பட்டன் வச்சா இன்னும் நல்லா அமுங்கும். அதனால் நம்ம வந்து லாக் போட்டாக்கா கொஞ்சம் வந்து அகலமாகவே நமக்கு தெரியும், அகலமாக தெரியும். அதனால் லாக் போட்டு இங்கே பூ வச்சு லாக் போட்டுற வேண்டியதான். இப்போ என்ன பண்ணுறோன்னாக்கா, இப்போ ஜாயின் பண்ணியிருக்கோம் பாருங்கள். ஒரு வயரை வந்து நான் சேர்த்துருக்கேன், அது உங்களுக்கு பின்னி காட்டும். இந்த லூப்புலேருந்து தான் பின்னிட்டு போனோம் வரிசலாக. இந்த இடத்துல வந்து இதில் ஒன்று இந்த மாட்டியிருக்கோமா, அதில் இதில் ஒன்று இதில் ஒரு வயருமா சேர்த்து நம்ம பின்னிருக்கிறோம். இதை என்ன பண்ணுறோம், வழக்கம் போல் நார்மல் நாட்டு போட்டுரும். போட்டுட்டு இப்படி தான் இந்த பத்தலைனாக்கா இந்த இடத்துல ஒரு வயரை 2 வயரை நீங்கள் சேர்த்துக்கலாம், அகலமாக இருக்கும். இது வந்து சிவன் கண்ணு.
நார்மல் நாட்டுக்கும் நீங்கள் 3 அடி கூட வைக்கலாம். ஏன்னா இது கொஞ்சம் கம்மியாக தானே இருக்குது. நார்மல் நாட்டுக்கு வந்து இல்லை சுற்று வயிறு கிராஸ் இல்லாமல் சுற்று வயிறு வச்சு நம்ம பின்னுறோம்ல, அதுக்கு வந்து 3 அடியே வைக்கலாம். நீங்கள் 3 அடி வச்சு சுற்று வயிறை வச்சு பின்னிட்டு அப்படியே கட்டமாக வர மாதிரி, கிராஸாக வராமல் கட்டமாக வர மாதிரி இதேமாரி தாங்க வரும். இதேமாரி ஃபுல்லாக இந்த வர இடம் வரைக்கும் பின்னிட்டு வந்துட வேண்டியதான். பின்னிட்டு வந்துட்டோம்னாக்கா இதில் எத்தனை மேலே நிற்கிதுன்னு பாருங்கள். 1 2 4 5 6 7 8 9 10 நிற்கிது. இந்த வருஷம் ஒருக்க இந்த வருஷம் பின்னிட்டு வந்துட்டோம்னா 11 11 இப்படி வச்சு நம்ம லாக் போட்டுற வேண்டியதான். 11 வச்சு இப்படி நம்ம லாக் போட்டுற வேண்டியதான். இதை மடக்காமல் அப்படி அப்படியே சொருவிடும். இழுத்து நல்லா இழுத்து விட்டுக்கிட்டு மடக்காமே அப்படி சொருவிக்க வேண்டியதான் நம்ம. அப்படி இல்லை இதை வந்து இதில் சிவன் கண்ணோட எனக்கு முடிஞ்சிருக்கு. உங்களுக்கு வந்து சிவன் கண்ணோட முடிஞ்சு சொருவை வரலனாக்கா நார்மல் நாட்டை நம்ம போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், இது சொருவை வராமல் இருக்காது, அப்படியே சொருவிக்க வேண்டியதான். இங்கே நல்லா இழுத்து விட்டு சைட்லேயும் அப்படியே சைடில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒயர் நம்மளுக்கு வந்து வேஸ்ட் ஆகும். அந்த ஒயரை கொஞ்சம் சொருவிட்டு வெட்டி விட்ருங்க. அப்படி நீங்கள் போடும் போதே நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இந்த சைடில் வருத ஒரு ஒரு ஒயரு அதை கூட கொஞ்சம் குறைச்சி நீங்கள் போட்டுக்கலாம். நான் அப்படியே அளந்துட்டேன். 3 அடி அப்படியே சமமாக அளந்து நான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து குறைச்சி கூட அளந்துக்கலாம். அதேமாரி இப்படி சொருகிக்கோங்க, ஃபுல்லாகவே சொருவிடுங்க, வெட்டெல்லாம் வேணாம். இது 2-3 நாட்டில் தான் சொருவை வருது. சில ஒயர் வந்து பெருசாக வந்திருக்கு, சில ஒயர் சின்னதாக வந்திருக்கு. அதேமாரி இந்த இடத்துல உள்ளதையும் இப்படியே சொருகிக்கோங்க, மடக்காமையே அப்படியே சொருகிக்கோங்க. அப்படி இல்லைன்னா மேலே வந்து நார்மல் நாட்டாவே போட்டுருங்க. சிவன் கண்ணாக இருக்குது, சொருவு வரலன்னாக்கா நார்மல் நாட்டு மேலே போட்டுருங்க. உச்சியில் ஒன்றையும் போடுங்க. இது வந்து சிவன் கண்ணில் போட்டிருக்கேன் கூட, அதனால் மூடியும் சிவன் கண்ணில் போட்டால் தான் நல்லாயிருக்கும். அது போட்டிருக்கேன். உச்சியில் தான் சிவன் கண்ணோடு வந்து நின்றுருக்கு. நீங்கள் வந்து சிவன் கண்ணோட வச்சு இதுமாரி சொருவ முடிஞ்சால் சொருங்க, அப்படி இல்லைன்னா நார்மல் நாட்டிலே சொருவிடுங்க. அது பாருங்க, நல்லா இழுத்து விட்டு சொருவிடுங்க. இது கூட கொஞ்சம் லூஸாக இருக்குது, இறுக்கமாக வச்சு நீங்கள் சொருவிடுங்க. வீடியோவில் காட்டுறதுனால எனக்கு கொஞ்சம் லூஸாக இருக்குது. அதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க.